முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இந்த காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நமக்கு நம்முடைய முத்தமிழ் பயிற்சி மையத்துடைய ஆப்பில் உங்களுக்கு இலவசமாக டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரீயாக டெஸ்ட்டு நான் எது சார் எழுத போகிறேன் அப்படின்னா மேக்ஸ் தான் எழுத போகிறீங்க. ஃப்ரீயாக டெஸ்ட் எப்படி எழுத போகிறீங்க அப்படின்னா, ஸோ ஆப்புக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஆப்புடைய லிங்க் தேவை அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஆப்புக்குள்ளே வந்துருங்க. ஆப் எப்படி இது பண்ணணும் அப்படின்னு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு இருக்கும். டெஸ்ட் சீரிஸ் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா ஸோ மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ பை பண்ணுறதுனா பை பண்ணலாம். நான் ஃப்ரீயாக பார்க்கணும் சார் அப்படின்னா இந்த கார்னரில் டச் பண்ணுங்கள். டச் பண்ணீங்க அப்படின்னா இப்படி உள்ளே போயிடும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டாக இருக்கும். Test one two three so அது போல் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள், இதோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை வந்து இப்போதைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்தடுத்து எல்லா டெஸ்ட்டும் எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நீங்கள் பை பண்ணிக்கோங்க. நீங்கள் பை பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா டெஸ்ட்டும் உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு டாபிக் படித்து முடிச்சதும் அப்படின்னாக்கல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டில் என்ன சார் சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எத்தனை முறை வேணாலும் ரீ அட்டன் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் கொஸ்டினில் அப்படின்னா உங்களுக்கு என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழு பகுதியும் அப்படின்னா கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் எது சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எது சரியாக ஆன்சர் பண்ணலை ஸோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிடும். எந்த கொஸ்டினில் நம்ம வீக்காக இருக்கோம், அதை எப்படி டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு இருக்கும். ஸோ இதுக்கு
விளக்கங்களும் நாங்கள் கீழே தரோம். இப்போதைக்கு நீங்கள் டெஸ்ட் எழுதிக்கோங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதோடைய ஃபீட்பேக் எல்லாமே நாங்கள் என்ன அப்படின்னா கொடுத்துட்றோம். ஸோ அதோட சொல்யூஷன் எல்லாமே கொடுத்துட்றோம். ஸோ இதை இப்போதைக்கு நீங்கள் ஃப்ரீயாக எழு
என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஸோ முத்தமிழ் பயிற்சி மையம் எப்போதும் உங்களோடு இணைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.